கீரணத்தனம் அரசு நடுநிலைப் பள்ளியில் தேர்தல் மற்றும் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு மற்றும் வாக்களிக்கும் இயந்திரத்தில் மாதிரி வாக்களிக்கும் செய்முறை நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி மாணவர்களிடையே வலுவான வாக்களிக்கும் கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கும் முழு வாக்குப்பதிவு செயல்முறை குறித்தும் அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கோயம்புத்தூர் குடியிருப்போர் விழிப்புணர்வு சங்கம் கோவை கீரணத்தத்தில் உள்ள பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப் பள்ளியில் மாணவர் பாராளுமன்ற மாதிரி தேர்தலை நடத்தியது. பள்ளியில் பயிலும் முப்பது மாணவர்கள் போட்டியிட்டனர். ஐந்து பேர் முதல்வர் பதவிக்கும் மற்றவர்கள் பல்வேறு கேபினட் அமைச்சர் பதவிக்கும் போட்டியிட்டனர். தேர்தலில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு மாணவர்கள் வாக்களித்துள்ளனர். உண்மையான தேர்தல் எப்படி நடக்கும் என்பதை பிரதிபலிக்கும் வகையில் இந்த செயல்முறை நடத்தப்பட்டது. வாக்குச்சாவடி உருவாக்கப்பட்டு நான்கு வாக்குச்சாவடி அலுவலர்கள் நியமிக்கப்பட்டனர். இந்த தேர்தலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் வகையில் கோவையில் மாணவர் பாராளுமன்ற மாதிரி தேர்தலில் முதன்முறையாக பயன்படுத்தப்படும் வாக்களிக்கும் இயந்திரம் இவிஎம் அறிமுகப்படுத்தப்பட்டது. தேர்தல் முடிவு பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். பாஷின் தன்னார்வலர்கள் இரண்டு வாரங்களுக்கு ஒருமுறை பள்ளியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை சந்தித்து பள்ளியில் செய்ய வேண்டிய பல்வேறு பணிகள் குறித்தும் அவர்களுக்கு வழிகாட்டுவார்கள். பாஷ் ஜெர்மனியை தளமாக கொண்ட பொறியியல் நிறுவனமானது கடந்த ஒன்றரை வருடங்களாக அதன் சிஎஸ்ஆர் நிதி மூலம் இந்த பள்ளிக்கு பல்வேறு வழிகளில் ஆதரவளித்து வருகிறது. இது பள்ளியில் பல்வேறு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களுக்கு நிதி உதவி அளித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்ற கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகத்தின் லட்சியத்தை ஆதரிக்கும் நோக்கத்துடன் கடந்த தேர்தலுக்கு முன்பு ஆர்ஏஏசி பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக கோயம்புத்தூர் குடியிருப்போர் விழிப்புணர்வு சங்கம் அமைப்பின் செயலாளர் ரவீந்திரன் தெரிவித்தார். வாக்களிப்பது தங்களின் உரிமை, ஒவ்வொரு தேர்தலிலும் அதனை செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை குழந்தைகளிடையே விதைக்க பள்ளிகளில் தேர்தல் நடத்தக்கூடிய இவிஎம் தயாரிப்பதற்கு எங்களுக்கு ஆதரவளிக்க பாஷ் நிறுவனத்தை அணுகினோம். இதுபோன்ற தேர்தல்களின் மூலம் குழந்தைகள் வாக்களிப்பது அவர்களுக்கு ஒரு பழக்கமாகிவிட்டது. அனைத்து பள்ளிகளிலும் மாணவர் பாராளுமன்ற மாதிரி தேர்தலை நடத்தினால் வாக்காளர் எண்ணிக்கையை அதிகரிக்க இது உதவும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றார். இந்த நிகழ்வு எதிர்காலத்திற்கான சிறந்த அடித்தளமாகும். மேலும் தேர்தல்களில் பங்கேற்று அவற்றில் போட்டியிடும் இந்த நடைமுறையானது நீங்கள் தலைவர்களாகவும் உங்களிடம்
வணக்கம். என்னோட பேர் ரவீந்திரன், Secretary of Residents Awareness Association of Coimbatore. இப்போது இந்த பள்ளி வந்து பாஷோட சிஎஸ்ஆர் நிதியுதவினால இந்த பள்ளி வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். அஹ், பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி வந்து இரண்டு வருடங்களில் ஒரு மிகச்சிறந்த பள்ளியாக வந்து உருவாகியிருக்கு. போன வருடம் சீஃப் மினிஸ்டரோட அண்ணா விருது வந்து இந்த பள்ளி வாங்குச்சு. பத்து லட்ச ரூபா பரிசு தொகை, சிறந்த நடுநிலைப்பள்ளி கோவை மாவட்டத்திலேயே அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஸோ இதற்காக வந்து மெயினாக வந்து நாங்கள் பாஷ் நிதி நிதி பாஷ் நிறுவனத்துக்கு அங்கே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தான் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சிஸ்டத்தை வந்து எங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களோட நிதி உதவினால இது உருவாக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக மாணவர்கள் வந்து எப்படி நாம் வந்து ரெகுலராக வந்து ஒரு ஓட்டிங் மிஷின், ஒரு பெரியவங்கெல்லாம் எப்படி ஓட்டு போடுறாங்களோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை யூஸ் பயன்படுத்தி அதே மாதிரி ஓட்டு போட்டு சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டில் அவங்களோட மந்திரிகள் அனைவர் அனைவர் அனைத்து மந்திரிகள், சீஃப் மினிஸ்டர் முதல் கொண்டு அத்தனை பேர்த்தையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி தான் இன்றைக்கி நம்ம நடத்திட்டு இருக்கிறோம் இங்கே. இது எதுக்காக நாங்கள் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை நம்ம பொது தேர்தல் வந்தப்போ கலெக்டர் சார் வந்து எங்ககிட்ட சொன்னார், இந்த மாதிரி வந்து ஓட்டு போடுற எண்ணிக்கை, ஓட்டு போடுற சதவீதம் வந்து வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டே வருது, இந்த வருஷம் நம்ம அதிகப்படுத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஸ்பெஷலாக வந்து நிறைய வந்து நிகழ்ச்சிகளை வந்து ரேக் அமைப்பு வந்து நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் பாஷ் நிறுவனத்திடம் சொல்லி அவங்க வந்து இந்த இந்த மிஷினை வந்து ஓட்டிங் மிஷினை பண்ணுறதுக்காக எங்களுக்காக நிதியுதவி அளித்தாங்க. ஸோ இந்த மிஷினை பயன்படுத்துறதன் மூலம் எதிர்காலத்தில் இவங்க வந்து ரெகுலராக வந்து ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து போய் வந்து இந்த வயசுலேயே அவங்க மனசில் நம்ம விதைக்கிறோம். அதனால் வந்து ஓட்டு எண்ணிக்கை, ஓட்டு சத ஓட்டு போடுறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து மாணவர்கள் வந்து இந்த வயசுலேயே வந்து கற்றுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல்ல தொடர்ந்து அனைத்து பள்ளிகளுமே இந்த பழக்கத்தை கடைபிடிக்க கடைபிடித்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றிங்க.
எப்படி
ஆமாங்க, எங்களுக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் தடவைங்க. பள்ளியில் பள்ளியில் இதுதான் முதல் தடவைங்க.
எத்தனை மாணவர்கள் வாழ் வாக்கு செலுத்துறாங்க, எவ்வளவு கண்டஸ்டன்ட்?
இங்கே மொத்தம் இரநூத்தம்பது, மொத்தம் இரநூத்தி நாற்பத்தோரு மாணவர்கள் இருக்காங்க. கண்டஸ்டன்ஸ் எவ்வளோங்க?
முப்பது.
கண்டஸ்டன்ஸ் முப்பது பேருங்க. ஏன்னா எல்லா மந்திரிகள், அப்புறம் அப்புறம் அதுக்கு தகுந்த எதுங்க?
ஒரு இதுக்கு ஏழு பேர், ஒரு இதுக்கு ஏழு பேருங்க.
ஆ, மொத்தம் முப்பது பேருங்க.
முப்பது முப்பது பேர்.
வந்து இது வந்து ஒரு மாடல் ஸ்கூலா கொண்டு வரதுனால வந்துட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து இதை வந்து இந்த ஸ்கூலை ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க ஆமாங்க
என்ன மாதிரியான உதவிகள் இந்த ஸ்கூலை மேம்படுத்திருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஆமாங்க. சரி, இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் இங்கே வந்து ஒரு நர்சிங் ஸ்டேஷன் வச்சுருக்குறோம். நர்சிங் ஸ்டேஷன் எதுக்கு வச்சுருக்கோம்னா, இங்கே வர்ற மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து அண்டர் வெயிட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்க வர்றவங்க எல்லாமே வந்து இந்த இந்த அர்பன் ஹேபிடேட் குடியிருப்புகள்லேருந்து வர்றவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சரியான எடை இருக்கா, அவங்களுக்கான அவங்க சரியான உயரத்தில் இருக்காங்களாங்கிறத செக் பண்ணி அவங்க அவங்களோட உயரம் எடையெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்காக ஒரு நர்ஸ் என்றைக்குமே பெர்மனெண்ட்டாக இங்கே வச்சுருக்குறோம். இங்கே வச்சு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அவங்களோட உணவு பழக்க வழக்கங்களை அறிவுரை சொல்கிறது, then sanitary body body sanitary napkins use பண்ணுற விஷயங்கள், இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் இதில் சொல்லித்தரோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைப்ரரி வச்சுருக்கிறோம். தென் பேண்ட் இங்கே தான் இருக்குது, பேண்டு சொல்லி கொடுத்துருக்குறோம். அப்புறம் ஒரு விளையாட்டு ஆசிரியரை நியமித்து அவங்க வந்து எல்லா விளையாட்டுகளிலும் பங்கு பங்கேற்கிறாங்க. அனைத்து விளையாட்டுகளிலும் அவங்க பங்கேற்கிறாங்க. அப்புறம் என்எம்எம்எஸ் அப்படின்னு ஒரு ஒரு மத்திய அரசோட ஒரு தேர்வு திட்டம் ஒன்று இருக்குது. அதில் பாஸ் பண்ணிங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபா கிடைக்கும். ஸோ அந்த திட்டத்தில் வந்து பயன்படுறதுக்காக அந்த மாணவர்களை வந்து தனியாக ட்ரெயின் பண்ணுறோம். அதில் போன வருஷம் வந்து ரெண்டு மாணவர்கள் அந்த திட்டத்தில் வந்து பரிசு கிடைச்சது அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து மாதம் டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் மாதம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை மத்திய அரசு தரும். ஸோ இது போன்ற விஷயங்களை இது பண்ணுறோம். அப்புறம் ஸ்ரீஹரிகோட்டா வானவெளி நிலையத்துக்கு ஆரம்பித்து இந்த ராக்கெட் லான்ச் அப்போ, சந்திராயன் லான்ச் அப்போ நாங்கள் கூட்டிகிட்டு போய் இவங்களை வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் காட்டணும். ஸோ ஒரு அஸ்ட்ரானமி கிளப் வச்சுருக்கிறோம். தென் செஸ் சொல்லித்தரோம். இந்த மாதிரி நிறைய extra curricular activities, extra curricular activities மட்டுமே ஒரு பத்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இங்கே சொல்லித்தரோம். ஏன்னா நாங்கள் வந்து படிப்பு மட்டும் இல்லை, விளையாட்டும் முக்கியத்துவம் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட உடல் நலம் எல்லாமே வந்து ஒரு ஒரு ஹோல்சம் ஒரு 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 குழந்தையா உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த இந்த பள்ளியை நடத்திட்டு வரோங்க.